உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எல்லோரும் சுகமாக ஆரோக்கியமாக வாழணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு Sunday vlog தான். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் Part 1 part 2ன்னு ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன். Part 1ல் பார்த்தீங்கன்னா cooking தான். காலையில் உள்ள சமையல், காலையில் உள்ள டிஃபனும் மதியம் உள்ள லஞ்சும் கவர் ஆகும். Part 2ல் கார்டனிங் பார்ட்டு கவர் ஆகுது. இது வந்து Part 1. வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து Sunday பார்த்தீங்களா? சண்டேனா மோஸ்ட்லி காலையில் புத்தில் தான் ஆரம்பிப்பேன். ஏன்னா வந்து சிம்பிளாக பண்ணிடலாம், ஈஸியாகவும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. மதியம் வந்து சண்டேனா இறைச்சி ஏதாவது எடுக்கும்போது வந்து அதுவுமே ஹெவியாக இருக்கும், ஒர்க்கும் ஹெவியாக இருக்கும், ஃபுட்டு இன்டேக்குமே ஹெவியாக இருக்கும், லைட்டாக இருக்கட்டுன்னு. இல்லைன்னா காலையில் இறைச்சி எடுத்தாச்சுன்னா புட்டுக்கும் இறைச்சி கூட வச்சு சாப்பிட்றது எல்லாருக்கும் பிடிக்கும். காலையில் இறைச்சி எடுக்கவா வேண்டாமான்னு ஒரே இதாக இருந்து சிறுபயிரும் ஊற போடலை. ஊற போட்டாச்சுன்னா நம்ம வந்து ஓப்பனில் வச்சு ஈஸியாக வேக வச்சிடலாம். அதனாலே குக்கரில் தான் வச்சுருக்கேன். சிறுபயிரையும் வந்து கழுவி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு வேக வச்சிடலாம். புட்டுக்கு இன்னைக்கு வந்து ரவா புட்டு தான் பண்ண போகிறேன். நம்ம உப்புமா எல்லாம் பண்ணும்போது ரவை நல்லா வறுப்போம் இல்லை, அதே மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். ஒரு டீஸ்பூன் போல் நெய் கூட சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரவை எல்லாம் வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்தாச்சுன்னா ரொம்ப வந்து அடியில் கருகாமல் வறுத்தெடுக்கலாம். ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகணும். சில நேரம் வந்து நம்ம வந்து கவனம் இல்லாமல் விட்டோம்னா கீழே வந்து அடியில எல்லாம் டக்குன்னு வந்து கருகுன மாதிரி ஆயிரும். மேலே உள்ள ரவையெல்லாம் நல்லா வரப்படாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் தண்ணி காய்ச்சும் போது ஏதாச்சும் கூட போட்டு நம்ம டெய்லியுமே நிறைய தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஒரு கப்பில் 2 கப்பில் இந்த மாதிரி நீ வந்து வெந்தயம் போட்டு காய்ச்சிருக்கேன். வெந்தயமோ இல்லை ஜீரகம், சோம்பு, கீழாநெல்லி இலைகள், செம்பருத்தி பூ, குப்பைமேனி அந்த மாதிரி ஏதாவது சேர்க்கலாம். அந்த மாதிரியெல்லாம் சேர்த்து தண்ணி குடிக்கும்போது அதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் எடுத்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் இப்படி தான் கொஞ்சமாக ஒரு கப் இல்லைன்னா 2 கப் அந்த மாதிரி குவான்டிட்டியில் எடுக்கிற காய்ச்சுறது. மொத்தத்தில் பிள்ளைங்க இது வந்து ரொம்ப விரும்ப மாட்டாங்க. அதனால் மொத்தத்தில் கொஞ்சம் நிறைய தண்ணி வந்து தனியாக காய்ச்சி வச்சுப்பேன். இது வந்து காலைல ஒரு 2 2 கப் வச்சு குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காய்ச்சிருக்கேன். என்ன இந்த மாதிரி கோல்டு வின்னர்லாம் 1 லிட்டர் வாங்கியாச்சுன்னா பாட்டிலில் வந்து பாதி தான் ஃபஸ்ட்டு ஊற்ற முடியும். இது வந்து அரை லிட்டர் பாட்டில் தான். மீதத்தை அப்படியே ரப்பர் பேண்டு போட்டு கெட்டி வச்சுப்பேன். இது வந்து அது வந்து தீர்ந்தனால ரீஃபில் பண்ணியாச்சு. எண்ணெய் இந்த மாதிரி ஊற்றிட்டு சைடில் அப்படியே வச்சு சரிச்சு வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சாச்சுன்னா ஒரு ட்ராப்பு கூட இல்லாமல் வந்து கவர்லாம் எல்லாம் பாட்டிலில் வந்துடும். எண்ணெய் ஊற்றும்போது இந்த மாதிரி தான் வச்சுப்பேன். இந்த மாதிரி சைடில் வந்து செவரோட ஒட்டி சேர்த்து வச்சாச்சுன்னா வந்து ஒரு 5 மினிட்ஸில் ஒரு சொட்டு இல்லாமல் பாட்டிலில் வந்துடும். அப்புறமா கவரை நீக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சிறுபயிரை வெந்தாச்சு, இறக்கியாச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் இருந்த மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப தண்ணி குறைச்சி வைக்க முடியாது இல்லையா, குக்கரில் வந்து அடி பிடிச்சிரும். அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் பொதுவாக வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் கொஞ்சமாக தண்ணி இருந்தாலும் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிகட்டியாச்சுன்னா வந்து ஈஸியாக வடிகட்டிடலாம்.
ரவையை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகணும்னு கிடையாது. ரொம்ப வறுத்தாலும் அப்புறமா வந்து பொரியாது. புட்டுக்கு வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். ஆனால் இந்த ரவை வந்து ஒரு கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக இருந்ததால் வந்து லைட்டாக பொதிச்சு எடுத்துட்டேன். மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பொதிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகலாம் பொடிக்கணும்னு கிடையாது. இது கூட உப்பும் சேர்த்துட்டு நல்லா வந்து புட்டு மாவு பதத்துக்கு விரவி எடுத்துக்கலாம்.
அழுக்கு பதம் இல்லைங்க, அதனால.
நான் தண்ணி வந்து லைட்டாக சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். பச்சை தண்ணி சேர்த்தாலும் பரவாயில்ல, ரவை வறுத்தனால. சில நேரம் ரவை ஒரு வேளை வந்து வறுக்காம எல்லாம் புட்டு பண்ணுறதா இருந்தாச்சுன்னா அப்படி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக சுடு தண்ணி ஊற்றி வரவுனா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி லைட்டாக கை பொறுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி விரவி எடுத்துக்கலாம். இது வந்து இருக்கட்டும். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றி விரவும் போது கொஞ்ச நேரத்தில் வந்து குவான்டிட்டி கூட்டின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டாச்சுன்னா கொஞ்சம் கூட தண்ணி தெளித்து விரவிக்கலாம். மாடியில் கிச்சன் இருக்கா பார்த்தீங்களா, ஏதாச்சும் தேங்காய் எடுக்கணும் அப்படின்னா பால் எடுக்கணும்னு வந்து கீழே தான் போகணும். தேங்காயும் பால் எடுக்கணும்னு போனேன். தேங்காயை மட்டும் தொளிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பால் வந்து எடுக்க மறந்துட்டேன். மொபைலே அங்கேயே வச்சுட்டு வந்தேன். பால் வந்து ஒரு நேரம் தான் வாங்குறது. சாயங்காலம் மட்டும் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். காலைல வந்து அதை எடுத்து தான் யூஸ் பண்ணுறது. சாயங்காலம் மட்டும் 1 லிட்டர் வாங்கி வச்சாச்சுன்னா சரியாக இருக்கும். புட்டுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் தேங்காய், நம்ம லேயருக்கு தேங்காய் வைப்போம். அது போகையும் புட்டு மாவெல்லாம் விரவும் போது என்ன புட்டாக இருந்தாலும் சரி, புட்டு மாவெல்லாம் விரவும் போது இடையில கொஞ்சம் தேங்காயும் சேர்த்தாச்சுன்னா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அந்த பழக்கமும் உண்டு. ஸோ வந்து புட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தேங்காய் உடைச்சிருக்கேன். நேற்றுக்கே கொஞ்சம் தேங்காய் உடைச்சது இருந்து சில நேரம் எல்லாம் புட்டுக்கு வந்து பழைய தேங்காய் எல்லாம் நம்ம வச்சாச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். அதனால புட்டு பண்ணும்போது மேக்ஸிமம் உடனே தொளிச்சு பண்ணுற தேங்காய் தான் சூஸ் பண்ணுவேன். தேங்காய் உடைச்சிட்டு உடனே தேங்காய் தண்ணி குடிச்சிடலாம். அதுவும் காலையிலலாம் தேங்காய் தண்ணி குடிக்கிற அந்த இளநீ தண்ணியெல்லாம் குடிக்கிற மாதிரி தேங்காய் தண்ணி எவ்வளோ ஒரு எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான ஒன்று. எப்போ ஆனாலும் சரி தேங்காய் உடைச்சாச்சுன்னா உடனே தண்ணி குடிச்சிடுவேன். துருவலை நான் இலக்கி வச்சுருக்கா. அந்த கிச்சன் வந்து மாடலர் கிச்சன் மாதிரி பேஸ்கெட் எல்லாம் போட்டதுனால வந்து துருவலை இலக்கி வச்சுருக்கு. வேறு ஒரு பெரிய துருவலை தான் இருக்கா. இப்போ இது வந்து இந்த மாதிரி தான் சீவி மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்க்குற மாதிரி இருக்குது. புட்டுக்கெல்லாம் பொதுவாக துருவி சேர்த்தாலே போதும், அடிக்கணும்னு தேவையில்லை. இதை வந்து நீ கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்க்கலான்னு சொல்லிட்டு. சில தேங்காய் வந்து சில்லுலாந்து அழகாக இலகி வரும். நல்லா பச்சை தேங்காய் எல்லாம் இலகாது. அந்த மாதிரி நேரம் தான் வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். இன்னொன்று வந்து இது தேங்காய் வந்து சீக்கிரமாக இலகணும்னா தேங்காயை உடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் போதும், ஈஸியாக இலகும். நான் இது ஃப்ரெஷ்ஷாக தான் உடைச்சிருக்கேன் தேங்காய். அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருந்தாலும் இந்த மாதிரி சில்லு சில்லாக சீவி எடுத்துட்டேன். நம்ம தேங்காய் திருவும் போது அந்த ப்ரௌன் கலர்லாம் அதிகம் வராது பார்த்திங்களா. ஆனால் இதில் வந்து அப்படியே சேர்ந்து வராதனால அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் வந்து அரைச்சி எடுப்பேன்.
அது ஒன்று தான், நம்ம வந்து தேங்காயிலேருந்து சீவுறதாவது சீவிடலாம். அந்த ப்ரௌன் பார்ட்டை வந்து களத்தில் எடுக்கிறதா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனாலும் இப்போ ஒரு வாரம் அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னா பழகிட்டு. இது ஒரு பழைய மிக்சி ஜார். இந்த மிக்சி ஜார்லாம் ரொம்ப அரையாது, நைஸாக அரையாது. அதனால தான் இன்னொன்று வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ இந்த தேங்காயை குறை குறைப்பாக அரைக்கிறதுக்கு இந்த மிக்சி ஜார் தான் யூஸ் ஆகுது. அதான் சொல்லுவாங்களே ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லிட்டு, தூக்கி போடாமல் வச்சுருந்தா நல்லதாக போச்சு. இந்த மாதிரி ஏதாச்சும் குறை குறைப்பாக அரைக்கிறதுக்கு யூஸ் ஆகும் தான் வச்சுருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் இதை வந்து மறுபடியும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு கைப்பிடி போல் தேங்காய் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். புட்டு மாவு பதம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கும்போது பிடிபடணும், அதே நேரம் உடையவும் செய்யணும். ரொம்ப கெட்டியாக இருந்துடக்கூடாது. எல்லாம் நல்லா விரவிட்டு கூட ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். நான் வந்து உப்பு சேர்த்து தான் ரவா பண்ணியிருக்கேன். இல்லைன்னா இதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். அது வந்து வேறு சைடிஷே தேவையில்லை. அப்படி பண்ணாலும் எனக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும். அதனால் இனிப்பெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறது. புத்து குடத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணியை வச்சுட்டு இந்த மாதிரி புத்து குழலில் சில்லு போட்டு 2 லேயர் இல்லை 3 லேயர் வேணுங்கிற மாதிரி வந்து நாம் வந்து வேக வச்சு எடுத்துடலாம். நிறைய பேர் இந்த பேச்சுலர்ஸு ஹாஸ்டலில் எல்லாம் நிற்கிறவங்க பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி புட்டு வந்து வைக்கிறாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அரிசி மாவில் தான் புட்டு வீட்டில் வந்து மொத்தமாக ஒரு 2 கிலோ 3 கிலோன்னு சொல்லிட்டு அரிசி மாவை பொதிச்சு வச்சுட்டு அப்பப்போ புட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி டெய்லி அரிசி மாவில் புட்டு பண்ணுறத விட இப்போ கடைகளில் ஈஸியாக பேக்கெட்டில் கிடைக்கிது. சோள மாவு புட்டு, அப்புறமா ரவா இது ராகி புட்டு, அப்புறமா சத்து மாவுக்கு அந்த சத்து மாவை வச்சு புட்டு பண்ணலாம். அடுத்த இந்த ரவை வச்சு புட்டு பண்ணலாம், கோதுமை ரவா வச்சு புட்டு பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய கிடைக்கும். இல்லைன்னா வந்து சிறுபயிறு இல்லைன்னா வந்து பருப்பு அதெல்லாம் நம்ம வந்து வீட்டிலே பொடிச்சு அதை கூட பொடி பண்ணி வச்சுருக்கலாம். அதுவுமே ரெடிமேடாக யூஸ் பண்ணலாம். ஒரு சில பேச்சுலர்ஸ் வந்து இந்த மாதிரி டெய்லியுமே புட்டு இந்த மாதிரி அரிசி மாவு புட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி புட்டு சாப்பிட்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். யாராச்சும் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். புட்டு வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய ஒன்று தான். இன்னொன்று வந்து நிறைய பேர் வெளியெல்லாம் இருக்கிறவங்க காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து ஒரு சில மோஸ்ட்லி வந்து கடையிலேருந்தே வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ப்ரஷ் பண்ணியாச்சா?
அவங்களும் அப்படி தான் இந்த மாதிரியெல்லாம் புட்டு மாவெல்லாம் வச்சுருந்தாச்சுன்னா இதை வந்து ஈஸியாக பண்ணலாமே, ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இல்லையா. ஒரு குழலை வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து வெள்ளை புட்டு, வெள்ளை ரவா புட்டு தான். நம்ம வந்து கோல்டன் கலரில் கொஞ்சம் வறுத்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அதனால தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. கோதுமை ரவா புட்டு இதே மாதிரி தான் இருக்கும், அதனால தான் சொன்னேன். உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக முடிச்சாச்சு. சிறுபயரும் அப்புறமா பப்படம் கூட பொரிச்சு எடுத்துட்டேன். வாழைப்பழம் மோஸ்ட்லி வந்து வீட்டில் இருக்கிறது தான். சுட சுட இந்த புட்டு, சிறுபயிறு, பழம், பப்படம் எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
அடுத்து வந்து இங்கே டிஃபன் காலையில் பண்ணிகிட்டு இருக்கவே இறைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சிக்கன் தான் எடுத்திருக்காங்க. சரின்னு சிக்கன் பிரியாணி கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தேன், சிக்கன் எடுத்தால் சிக்கன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு தான் தம்மெல்லாம் போட்டாச்சுன்னா கொஞ்சம் காரம் கூட்டினால வந்து சாப்பிட மாட்டாங்க, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துட்டேன். கறி மசாலாலாம் இந்த மாதிரி கவர்லேயே போட்டிருக்கோம் இல்லையா, கிராம்பு பட்டை அதெல்லாம் வாங்கி பொடிச்சு வச்சுப்பேன். கொஞ்ச நாளாக மழை இருக்கா வாங்கி வச்சுருந்தேன். மழையாக இருந்தால வந்து பொதிக்க முடியலை. அப்பப்போ வெயில் வரும், நம்ம வந்து வச்சுட்டு மறந்தாச்சுன்னா எல்லாம் தண்ணியில் ஆயிரும். அதனால வந்து அப்படியே வச்சுருந்தேன். இன்னும் வந்து லைட்டாக பேனை ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூடு மட்டும் பத்து கொஞ்சம் பொரிஞ்சால் போதும், இல்லை சீக்கிரமாக வந்து பவுடர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீன் சட்டியில் எல்லாத்தையும் வந்து சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறமா அன்னாசிப்பூ, அண்ணா இது அப்புறமா வந்து பிரியாணி இலை எல்லாமே இருந்து இந்த பேக்கெட்டில்.
என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்க? ம்.
லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்தால் போதும்.
ம்.
ரொம்ப எல்லாம் வறுத்தாச்சுன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு மாறின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டேன். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. டெய்லியும் இன்னுமே இது மாதிரி ட்ரை பண்ணது கிடையாது. நான் வந்து எப்போவுமே வெயிலில் வச்சு தான் பொடிச்சு எடுப்பேன். இப்போ நல்லா மழையாக இருக்கிறனால வந்து பொடிக்க முடியலை. இன்றைக்கும் வந்து டக்குன்னு தேவைப்பட்டால் வேறு வழி இல்லை, இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு. ஆனால் நல்லா தான் இருக்குது, டிஃப்ரென்ஸ் எல்லாம் ரொம்ப ஒன்றும் தெரியலை. நம்ம வந்து வெயிலில் காய வச்சு பொடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு சிக்கன் பிரியாணியா இல்லை சிக்கனா ஏதாவது பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரி கடலைக்கறி என்ன பண்ணாலும் இதில் வந்து கொஞ்சம் சேர்த்தாச்சுன்னா நல்லாயிருக்கும். இதான் நாங்கள் வந்து கரம் மசாலான்னு சொல்லுவோம். கரம் மசாலான்னு சொல்கிறோம், கறி மசாலான்னு சொல்லுவோம். சிக்கனை ரெண்டு பார்ட்டாக கழுவி வச்சுருந்தேன் இல்லை, அதை வந்து ஒன்று வந்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், அப்புறமா சோம்பு. நான் இந்த மாதிரி இறைச்சிக்கெல்லாம் சோம்பு கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன். கரம் மசாலா கூடவே தயிரும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் சேர்த்து அதை வந்து ஒரு மணி நேரம் வச்சுட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணிடலாம். லாஸ்ட் வீடியோலேயும் சிக்கன் ஃப்ரை போட்டிருப்பேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் அரைச்சி யூஸ் பண்ணிட்டேன். இன்னே வந்து பிரியாணி பண்ணுறதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணுமா, நைஸாக தான் அரைச்சி வச்சுருந்தேன். ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சுருந்தது வேறு இருந்தது. அதனால அதெல்லாம் போட்டு இன்னைக்கு சிக்கனே வச்சாச்சு. அந்த ஒரு மணி நேரம் இருக்கட்டும். இனி வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு வெங்காயம் எல்லாம் உடைச்சிடலாம். இந்த பேஸ்கெட்லேயே ஒரு போர்ஷன் வெங்காயம், அப்புறமா பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் ஒதுக்கிட்டேன். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இப்போ. முன்னாடி வரையும் முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அமேசான்ல எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா பாக்ஸு, அதில் தான் வந்து ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸாக எல்லாம் வச்சுருப்பேன். இப்போ அதே மாதிரி ஒரு பாக்ஸ் தான் அந்த இந்த பேஸ்கெட்டுக்குள்ளாடி வச்சு அதுக்கு உள்ளாடியே ஒரு சின்ன உள்ளி, உருளைக்கிழங்கு, பூண்டெல்லாம் வச்சுருக்கு. அந்த அந்த ஏரியா அப்படியே நல்லா ஒதுங்கிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது இப்போ எல்லாம். வெங்காயம் எல்லாம் தோல் உரித்து எடுத்துடலாம்.
வெங்காயம் தோல் உரித்து எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தா இப்போ பிரியாணி பண்ணிடலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு உருளி தான் எடுத்திருக்கேன். அடி கனமான பாத்திரம். பிரியாணிக்கெல்லாம் பொதுவாக வந்து அடி கனமான நல்லா பாத்திரம் எடுத்தாச்சுன்னா நம்ம சிம்மில் வச்சாலும் ஈஸியாக நல்லா வேகும். இதில் வந்து நெய்யும் எண்ணெயும் ஊற்றிட்டேன். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதும் கிராம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி பூ என்கிட்ட இல்லை, இருந்ததே அதில் வந்து அந்த கரம் மசாலா பேக்கெட்டில் இருந்ததையும் பவுடர் பண்ணிட்டு தான் கூட பிரியாணி இலையும் சேர்த்தாச்சு. இதில் வந்து 3 இல்லை 4 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து எல்லாத்துலேயுமே நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். நாம் எண்ணெயும் நெய்யும் ரெண்டும் சேர்க்கணும்னு தேவையில்லை. ஏதாவது ஒன்று அதிகமான குவான்டிட்டியில் சேர்த்தாலும் போதும். ஆனால் வந்து நெய் கொஞ்சம் சேர்க்கும் போது அதோடைய வாசனை நல்லா இருக்கும். நெய் அதிகமாக இல்லாததுனால 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துட்டேன். இது கூட உப்பும் கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு புதினா கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லா இருக்கும். காய்கறி வாங்கும்போதே புதினா கொத்தமல்லி எல்லாம் வந்து சேர்த்து வாங்கி வச்சுப்பேன். அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு புதினா சட்னி கொத்தமல்லி சட்னியும் வைக்கலாம். கூட வந்து 2 மீடியம் சைஸில் தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறமா வந்து பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சுன்னா பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். புதினா இலையும் கொத்தமல்லியும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக அலசி வச்சுக்கலாம் தண்ணியில். வெங்காயமும் நல்லா வதங்கியாச்சு. இது கூட தக்காளி சேர்த்துருக்கேன். கூட வந்து 3 பச்சை மிளகாய். அடுத்தா வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அப்புறமா வந்து தயிர் எல்லாம் சேர்க்கணும். நிறைய பேர் எங்கிட்ட சிக்கன் பிரியாணி ரெசிபி ஷார்ட்ஸ் எல்லாம் போடும்போது சிக்கன் பிரியாணி ரெசிபி போட சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் ஷார்ட்ஸில் வந்து போட முடியலை, கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. அதனால தான் வந்து லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதங்கினதும் இது கூட மிளகாய் தூள் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த மூணும் சேர்க்கும் போதே பிரியாணிக்கு நல்லா கலர் வந்துடும். கூட வந்து கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் பெப்பர். எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நாம் வந்து சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். மசாலா எல்லாம் நல்லா பதற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சோம்பு முதல்ல சேர்க்க மறந்துட்டு அதனால 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு கூட சேர்த்துருக்கேன். வந்து ஒரு 1/4 கப்பு போல் தயிர் சேர்த்துருக்கேன். தயிரும் சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி சிக்கன் வேக வைக்கும் போது அதிகமாக தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. நம்ம வந்து கொஞ்ச நேரம் வச்சுருந்தாலே தண்ணி ஊற்று வரும். இது கூட வந்து இப்போ வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மீடியமாக கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம வந்து லாஸ்ட்டில் வந்து செக் பண்ணிவிட்டு தேவைன்னா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டாச்சுன்னா அதில் வந்து தண்ணி விட்டு வரும். பார்த்தீங்கன்னா தண்ணி வந்திருக்கு. முன்னாடி வந்து ரொம்ப எல்லாம் தண்ணி இல்லை, இப்போ கொஞ்சம் தண்ணி வந்திருக்கா. இந்த ஸ்டேஜில் வேணால் நம்ம வந்து 1/4 கப் இல்லைன்னா அரை கப் வேணால் தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். அடுத்தா சிக்கன் பிரியாணிக்கு ரைஸை வந்து தனியாக தான் வேக வச்சு சேர்க்க போகிறேன். அதனால வந்து தண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு 1/4 கப்பில் அந்த அரை கப் போல் தண்ணி ஊற்றிக்கலாம் சிக்கனில். நான் முதல்ல சிம்மில் வச்சு தான் வேக வச்சேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். இப்படி ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே சிக்கன் நல்லா வெந்துடும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி மறுபடியும் வேகட்டும். பிரியாணி பண்ணுறதுக்கு 2 கப் அரிசி எடுத்துருக்கேன். பிரியாணி அரிசி இது வந்து பாஸ்மதி அரிசி தான். நான் வந்து தனியாக தான் அரிசியை வேக வைக்கிறேன். ஒரு 70-75% தனியாக வேக வச்சுட்டு அப்புறமா இந்த சிக்கன் கூட சேர்த்தாச்சுன்னா சூப்பராக வந்து சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணிடலாம். இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் சிக்கனை கூட அரிசியை போட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சாலும் வந்து சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிரும். நான் இந்த மாதிரி வைக்கும்போது சில நேரம் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிள்ளைங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இதில் கொஞ்சம் சோறு எடுத்தாலுமே பரவாயில்ல, பிள்ளைங்களை அதுவுமே பிடிக்கும். கீ ரைஸ் மாதிரி அப்படி வச்சு சாப்பிடுவாங்க. அண்ட் இது வந்து ஈஸி கூட. இதில் வந்து இந்த அரிசியை குக் பண்ணும்போது அதுலேயும் கிராம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலையெல்லாம் போட்டுக்கலாம். கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட ஊற்றிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஓரளவு நல்லா வெந்தாச்சு. சிக்கனை வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு நாம் வந்து மூடி வச்சோம் பார்த்தீங்களா, இறைச்சியெல்லாம் சேர்த்துட்டு அந்த ஸ்டேஜில் நாம் வந்து அரிசியை வேக வச்சா போதும். அரிசி வேகிற டைமும் இந்த சிக்கன் வேகிற டைமும் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சிக்கனை வெந்தான்னு பார்த்துட்டேன், உப்பும் பார்த்துட்டேன். உப்பு தேவைப்பட்டாச்சுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நம்ம வந்து அரிசியிலே அங்கே உப்பு போட்டு தான் வேக வைக்கிறோம். அதனால வந்து ரொம்ப அதிகமாக எல்லாம் போட்டுறக்கூடாது. செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கூட ஒரு 5 நிமிஷம் இருந்தாச்சுன்னா கிரேவியுமே கொஞ்சம் திக்காகிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரிசி சேர்த்துக்கும் போது தம் பிரியாணி மாதிரி பண்ணும்போது தனியாக கிரேவி இருக்காது இல்லையா? ஸோ நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுருப்பேன். அது கூட என்ன தான் பிரியாணி அப்படி ப்ளெயினாக சாப்பிட்டாலும் சிக்கன் பிரியாணி தம்மாக சாப்பிட்டாலும் கொஞ்சம் கிரேவி இருந்தால் தான் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசியும் ஒரு 75% குக் ஆயிடுச்சு. ரொம்ப எல்லாம் வெந்துடக்கூடாது, மறுபடியும் இதில் போட்டாச்சுன்னா குழஞ்சிரும். 75% வேகும்போது இந்த மாதிரி தண்ணியை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே அப்படியே போட்டுட்டு நல்லா வந்து பரத்தி வச்சுட்டு விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி இதை வந்து சிம்மில் தான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். 10 இல்லை 15 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். இறைச்சி வந்து சொன்ன மாதிரி கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்கணும். அண்ட் இது அரிசி சேர்த்தாப்போ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணலையா, தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு உடனே சேர்த்தாச்சு, அதுலேயும் கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கும். மேலே இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஏதாவது கூட தூக்கி வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி அப்படியே வைக்கும்போது ஈஸியாக வெந்துடும். இது வந்து சிம்மில் தான் இருக்கணும். இந்த பக்கம் சிக்கனை ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் வச்சுருந்தேன். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி வந்து ஓரளவு இருந்ததுக்கும் கொஞ்சமாக நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுறது நம்ம சாய்ஸ் தான். சிலவங்க வந்து ரொம்ப எல்லாம் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் திக் கலர், கொஞ்சம் ஒயிட் கலர் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அரிசி. நான் வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து இறக்கிக்கலாம். பார்த்தீங்களா, இதில் வந்து நான் கலரிங் ஏஜென்ட் எதுவுமே ஆட் பண்ணலை. அந்த மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், அப்புறமா கரம் மசாலா, சோம்பு அதெல்லாம் தான் சேர்த்தேன். அது நல்ல ஒரு பிரியாணிக்கே கலர் வந்தாச்சு. வாசனையுமே ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் நம்ம மறுபடியும் இறக்கிட்டு திரும்பவும் இதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% தான் வெந்திருக்கும் இந்த ஸ்டேஜில். இந்த ஸ்டேஜ்லேயும் அரிசி நல்லா வெந்துடக்கூடாது. மறுபடியும் அப்படியே நல்லா வெந்தாச்சுன்னா குழஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நாம் இதை இறக்கிட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி அப்படியே அந்த வெயிட்டை கொடுத்துட்டு கூட ஒரு 10 இல்லை 15 நிமிஷம் வச்சாச்சுன்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். இங்கே ஃப்ரை பண்ண வச்சதுமே ஃப்ரை ஆயாச்சு. அதையும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துட்டேன். மீதம் உள்ள இறைச்சி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா சாப்பாடை வந்து வீட்டில் வச்சு சாப்பிடலை, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஃபார்முக்கு போகலான்னு சொல்லிட்டு சண்டேனா மோஸ்ட்லி வந்து குழந்தை வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்கும். அவளை வந்து காலைல ஹஸ்பண்டை கொண்டு விட்டாச்சு. நீ வந்து பிக்கப் பண்ண போகும்போது அப்படி அங்கே போயிட்டு ஃபார்முக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் அப்படி தான் டான்ஸ் கிளாஸ் எல்லாம் இருக்கும்போது அங்கே போயிட்டு அப்படியே வந்து வார வழியில தான் ஃபார்முக்கும் போயிட்டு வருவோம். வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா அது ஒரு பிக்னிக் மாதிரி. நம்ம எங்கேயாச்சும் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கொட்டி கொண்டு போய் சாப்பிட்றது நமக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா? எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு வாழை இலை எடுத்து பொதுவாக வந்து சில நேரம் பாத்திரத்தில் தான் அப்படி வச்சு கொண்டு போவேன். இன்றைக்கி அப்படியே வாழை இலையிலே வச்சு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு பிரியாணியையும் எல்லாம் மாற்றியாச்சு. சைடில் வந்து தயிரில் வெங்காயம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் எனக்கு பிரியாணி கூட வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதையும் ரெடி பண்ணியாச்சு.
நெய் ரெண்டு நேரத்துக்கும் சேர்த்து பிரியாணி தான் பண்ணியிருக்கேன். கூட வந்து ஃப்ரை பண்ண சிக்கனையும் அப்படியே ஒரு வாழை இலையில எடுத்து வச்சாச்சு. கூட வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு இருந்து இல்லையா, அதையும் எடுத்து வச்சுட்டு பொதிஞ்சிட்டுனே கிளம்பிட வேண்டியதான். இந்த வீடியோவில் இவ்வளோ தான் இன்க்ளூட் ஆகுது. இனி வந்து ஃபார்மில் போய் குழந்தைய இனி பிக்கப் பண்ணிவிட்டு ஃபார்முக்கு போக போகிறோம். ஃபார்மில் போய் அங்கே என்ன நடந்திருக்கு, ஃபார்மெல்லாம் எப்படி இருக்குங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பறிப்பா முள்ளில் விட்டு.
Thanks for வாட்சிங். பாய்.